நாமெல்லாம் விவசாயின்னு காலரை தூக்கி விட்டுக்கிட்டு தெரியும்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எங்களோட கழனிலே வந்து நிலக்கடலை அறுவடை பண்ணுறோம். அதாவது கலக்காய் பிடுங்குறோம். அதான் இன்றைக்கான வீடியோ. எப்பவும் போல் செருப்பை கழட்டி விட்டு போவோம். ம் பையன் நேரில் வந்து நின்றுட்டுக்கிறான், பரவாயில்ல. ஏன்டா கலக்காய் போட்டோன்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு இருக்குது, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இது வந்து காலையில் தான் பிடுங்கணும். இங்கெல்லாம் வந்து பிடுங்கிட்டோம். பிடுங்கினது வாங்க, காயுது நிறைய தெரியுதுல்ல. நான் பிடுங்குறேன். ஒவ்வொரு செடியிலையும் எவ்வளோ கலக்காய் இருக்குதுன்னு மட்டும் பாருங்கள். பார்த்தீங்களா, ஒன்றுமே கிடையாது. எதுலேயுமே ஒன்றுமே கிடையாது. இந்த செடியிலன்னு இல்லை, கழனியில் இருக்கிற எல்லா களை செடிகளுமே அப்படி தான் பாருங்க, ஒன்றுமே கிடையாது. எலியும் காட்டு பன்னியும் அதுலேயும் பாருங்கள், பிஞ்சு வச்சிருக்கே தவிர பிஞ்சு வச்சிருக்கு, ஆனால் அது கீழே போகல, அதுக்கு மேலே பெருசாகவும் ஆகலை, வேரும் நல்லா விடலை, வேஸ்ட்டாக போச்சு. போட்ட விதை கூட இல்லை, அரை படி கூட இல்லை. எதுக்கு போட்டோன்ற அளவுக்கு ஃபீல் பண்ண வச்சிருச்சு. விவசாயத்தையும் வந்து பார்க்குறவங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா நிறைய லாபம் சம்பாதிக்கலாம் அப்படி இப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கு முன்னாடி இவ்வளோ ட்ராபேக்ஸ் இருக்குது. விவசாயத்துக்கு எதிரின்னு பார்த்தோம்னா முதல்ல இயற்கை தான். இப்போ இருக்கிற நிலைமைக்கு இயற்கை தான் பெரிய எதிரியாக இருக்கும் போல். காரணம் எல்லாம் மாறி போச்சு. மழை பெய்ய வேண்டிய டைமில் பெய்ய மாட்டேங்குது, வெயில் காய வேண்டிய டைமில் காய மாட்டேங்குது. இப்போயே நியூஸ்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க, டெல்டா மாவட்டத்துலலாம் சரியான மழை பெஞ்சு நாலாயிரம் நாலாயிரம் ஏக்கருக்கு மேலே தண்ணியில் தான் மூழ்கி போச்சு. அதில் நூற்றுக்கு பத்து பர்சன்ட்டுக்கு மேலே நெல் எப்படி முளைச்சி வர ஆரம்பிக்கும், எல்லாம் அறுக்கிற டைமில் இருந்தது.
என்ன பண்ண போகிறாங்கன்னே தெரியல அந்த விவசாயிங்களாம். பாருங்க, எங்கே பிடுங்கினாலுமே அப்படி தான். கழனியை சுற்றி சுற்றி பிடுங்கினாலும் எங்கேயுமே ஒன்றுமே. இந்த இங்கே காஞ்சின்னு இருக்கிறது எல்லாம் வந்து இன்றைக்கி காலையில் பிடுங்கி போட்டது தான். ஒரே ஒரு செடியில் கூட ஒரு கலக்காய் கிடையாது, எதுலேயுமே கிடையாது. வேஸ்ட்டு. இந்த ஒரு கழனி போட்டதே வேஸ்ட்டு. போட்டது கூட வரல. ஆறு படி கலக்காய் போட்டாங்களாம், அதில் கால்வாசி கூட வரல. எனக்கு கால்வாசி படி கூட வரல. ஒரு படிக்கே இங்கே இல்லை, ஒன்றுமே இல்லை. ஃபீல் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு. நாம் ஒரு அக்ரி ஸ்டூடெண்ட்டாக இருந்தும் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல. நான் இதுக்கான ஒரு முன்னெச்சரிக்கை தான் என்ன பண்ணி வச்சுருந்தேன், சுற்றி ஆமணக்கு நட்டு வச்சுருந்தேன். வீட்டில் என்ன பண்ணிட்டாங்க, களை வெட்டும் போது சேத்து மொத்தத்தையும் காலி பண்ணிட்டாங்க. அது இருந்திருந்தால் ஓரமாச்சும் ஒரு அஞ்சு செடி ஆறு செடியாச்சும் அஞ்சாறு செடியாச்சும் தப்பிச்சிருக்கும். இப்போ அது கூட இல்லாமல் போயிடுச்சு. எதுவுமே இல்லை, வேஸ்ட்.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? <laughs>
என்னடா அங்க சத்தம்? இந்த கிளம்பிட்டேன்.